தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தா நான் போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இதில் எதுவும் பிழை இருந்தாலும் உங்களை மன்னித்துக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் ஆதரவு தாருங்கள். இதோ உங்களுக்கு பாடல். பச்சை நிற மெனியழகி, பவள நிற வாயழகி, பச்சை நிற மெனியழகி, பவள நிற வாயழகி, கோவப்பழ மூக்கழகி, கொண்டணைத்து கொள்வேனடி. கோவப்பட மூக்கழகி, கொண்டணைத்து கொள்வேனடி. பச்சை நிற மெனியழகி, பவள நிற வாயழகி, கோவப்பழ மூக்கழகி, கொண்டணைத்து கொள்வேனடி. மீன் நல்ல விழியழகி, மீன் நல்ல விழியழகி, மின்னல் போல இமையழகி, மீன் நல்ல விழியழகி, மின்னல் போல இமையழகி, காந்த நல்ல கண்ணழகி, கட்டி அணைத்து கொள்வேனடி. காந்த நிற கண்ணழகி, கட்டணைத்து கொள்வேனடி. பச்சை நிற மெனியழகி, பவள நிற வாயழகி, கோவப்பழ மூக்கழகி, கொண்டணைத்து கொள்வேனடி. சின்ன நடையழகி, சிங்கார சிரிப்பழகி, சின்ன நடையழகி, நீ சிங்கார சிரிப்பழகி, பச்சரிசி பல்லழகி, பாசத்தோட பாப்பேனடி. பச்சரிசி பல்லழகி, பாசத்தோட பாப்பேனடி. பச்சை நிற மேனியழகி, பவள நிற வாயழகி, கோவப்பழ மூக்கழகி, கொண்டணைத்து கொள்வேனடி.